Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோன்னா, செம்ம டேஸ்ட்டாக வந்து செட்டிநாடு ஸ்டைல் chicken kulambu தான் செய்ய போகிறோம். இது நீங்கள் வந்து ப்ராய்லர் சிக்கனில் செய்யலாம், இல்லை நாட்டுக்கோழியில் செய்யலாம். நாட்டுக்கோழியில் செஞ்சிங்கன்னா இன்னுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக சூப்பராக எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட கிவ் அவே பற்றின ஒரு சின்ன அப்டேட் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிவ் அவே நேற்றுலேருந்து நம்ம கிவ் அவே இது வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ வந்து இன்றைக்கே பார்த்தீங்கன்னா நிறையா ஒரு 4-5 பேர்கிட்ட இன்ஸ்டாலேயும் சரி யூடியூப்லேயும் சரி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம சொன்ன ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. பண்ண முடியாதவங்க பார்த்தீங்கன்னா இந்த நேற்றுலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இனிமேல் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. தாராளமாக பண்ணலாம். நீங்கள் வந்து அந்த கிவ் அவே முடிகிற அன்னைக்கு அந்த லாஸ்ட் டே கூட நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கனாலுமே நீங்கள் பண்ணலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் 18ஆம் தேதியிலேருந்து ஜூலை 2ஆம் தேதி வரைக்கும் நம்ம போட்ட எல்லா வீடியோவுமே நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருக்கணும். அதுக்கு கமெண்ட் லைக் பண்ணியிருக்கணும். இந்த இது மட்டும்தான் வேணும். ஸோ வந்து எல்லா கமெண்ட்லேயும் உங்கள் நேம் இருந்துச்சுன்னா நம்ம செலக்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ அதை பற்றி தான் நான் சொல்லியிருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, எக்காரணத்து கொண்டும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடவே கூடாது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்து கமெண்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் லைக் பண்ணணும். மற்ற ரூல்ஸ் எல்லாமே நம்மளோட அந்த கிவ் அவே போட்டு அந்த வீடியோக்கு கீழேயே நான் கொடுத்துருப்பேன். இல்லை உங்களுக்கு எதாவது டவுட்னா கூட என்கிட்ட கேளுங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மசாலா எல்லாமே வறுத்துக்க போகிறோம். ஸோ வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வர மல்லி நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் எதுவுமே போட வேணாம், ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 6 இல்லைன்னா 7 வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 3 கிராம்பு ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், மல்லியெல்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரம் அடி பிடிச்சிரும். இப்போ இது கூட நல்லா துருவின தேங்காய் போட்டுக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி கட் பண்ண தேங்காய் நீங்கள் போட்டுக்கலாம். 1 கிலோ சிக்கனுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய தேங்காயில் பாதி தேங்காய் நான் எடுத்திருக்கேன். ஸோ அதை கட் பண்ணி போட்டாச்சு. அதை ஒரு 3 நிமிஷம் ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆற வச்சு அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு பே லிப்ஸும் கொஞ்சமாக சோம்பும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 20 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அந்த வெங்காயம் எல்லாம் நல்லா வதக்கிக்கோங்க. தனித்தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா அந்த வதக்குறோம் இல்லையா, அந்த வறுத்த இது கூட நீங்கள் இஞ்சி பூண்டுமே சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு 3 தக்காளி நான் ஆட் பண்ணியிருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி தான். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
தக்காளி எல்லாமே நல்லா ஸ்மாஷ் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், தக்காளி சூப்பராக வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நம்ம மசால் தூளெல்லாம் வந்து ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க, 1/4 டேபிள் ஸ்பூன். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இது கூட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு அதே மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி தண்ணியும் அதிலே ஊற்றிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் இதை கொதிக்க விடுங்க. மசாலா ஸ்மெல் எல்லாமே, பச்சை ஸ்மெல் எல்லாமே போகட்டும். பாருங்கள், சூப்பராக வந்து கொதி வந்துருச்சு. நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதி விடுங்க. இப்போ நல்லா கொதிச்சோன்னே நம்ம வாஷ் பண்ணி வச்சுக்கிற சிக்கனை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். நீங்கள் எந்த சிக்கன் வேணாலும், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் எந்த சிக்கன் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் நாட்டுக்கோழியில் செஞ்சிங்கன்னா இன்னுமே டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ சிக்கனையும் போட்டாச்சு. சிக்கன் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. உப்பு பார்த்துட்டு உப்பும் போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா குக்கர் மூடி போட்டு 2 விசில் விட்டு எடுத்துருங்க. 2 இல்லைன்னா 1 கூட ஓகே தான். பட் 2 ஒன்றும் பெருசாக குழையாது. 2 விசில் விட்டுட்டு நான் காட்டுறேன். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா மேலே வந்துருச்சு. சிக்கனும் சூப்பராக வெந்துருச்சு. ஸ்மெல் பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ஏரியாவே தூக்குற அளவுக்கு இருந்தது ஸ்மெல்லு. அவ்வளோ சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலில் நடக்கிற கிவ் அவேல நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணுன்னா பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஏதாவது டவுட்னா என்கிட்ட கண்டிப்பாக கேளுங்க. நம்மளோட சேனல் அபவுட்டில் என்னோடய பர்சனல் மெயில் ஐடி இருக்குது. நீங்கள் அதுக்கு கூட மெயில் பண்ணலாம். இல்லை நார்மல் கமெண்ட் பண்ணாலுமே நான் ரிப்ளை பண்ணுவேன். ஸோ வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். லக்கி இருக்கிறவங்க கண்டிப்பாக வின் பண்ணுவீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.